சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், டொனால்ட் ட்ரம்பின் காசா பயணத்திற்குள் ஒரு ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் காசா பகுதியில் ஹமாஸுக்கு எதிரான தாக்குதல் தீவிரப்படுத்தப்படும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் ஏமன் துறைமுக நகரமான ஹொடைடா மீது Israel தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இவற்றுக்கிடையே ஈரான் புதிய ஏவுகணை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதே நேரம் நெதன்யாகு அமெரிக்காவினுடைய கொள்கைகளில் தலையிட முயற்சிப்பதாக ஈரான் குற்றம் சாட்டியிருக்கிறது. இதற்கிடையே எண்ணெய் விலை சரிவால் போரை முடித்துக் கொள்வதற்கு புடின் முன்வருவார் என்று அமெரிக்க ஜனாதிபதி DonaldTrump நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இறுதியாக கிரீன்லாந்தை கைப்பற்ற ராணுவ படையை பயன்படுத்த தயாராக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி DonaldTrump உறுதிப்படுத்தி இருக்கிறார். இந்த விடயங்கள் குறித்து தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். அடுத்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் காசா பயணத்தின் இறுதிக்குள் hamas குழுவுடன் பணைய கைதிகள் ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் காசா பகுதியில் இருக்கின்ற ஹமாஸுக்கு எதிராக Israel பாதுகாப்பு படைகள் ஒரு பெரிய தாக்குதலை தொடங்கும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் திங்கட்கிழமை என்று தெரிவித்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை இரவு பாதுகாப்பு அமைச்சரவை ஹமாஸுக்கு எதிரான ராணுவ தாக்குதலை கணிசமாக விரிவுபடுத்தும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்ததை அடுத்து IDF பல்லாயிரக்கணக்கான ரிசர்வ் வீரர்களை வரவழைத்ததை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. காசாவை கைப்பற்றுவதற்கும் அந்த பகுதியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இந்த திட்டம் வழங்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீன பொதுமக்களை தெற்கு பகுதிக்கு நகர்த்துவது, ஹமாஸை தாக்குவது மற்றும் hamas குழு மனிதாபிமான உதவிப் பொருட்களை கட்டுப்படுத்துவது ஆகியவற்றை தடுப்பதே இந்த திட்டத்தில் அடங்கும் முக்கிய நோக்கங்கள் என்று கூறப்படுகிறது. கிதியோன் ரதங்கள் என்று அழைக்கப்படும் திட்டமிடப்பட்ட இந்த தாக்குதலின் நோக்கம் காசாவில் ஹமாஸை தோற்கடித்து அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதாகும் என்று பாதுகாப்பு அதிகாரி செய்தியாளர்களுக்கு அளித்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். காசா மக்கள், குறிப்பாக hamas கட்டுப்பாட்டிற்கு வெளியே தெற்கில் குவிந்திருக்கின்றவர்கள் தாமாக முன்வந்து வெளிநாடுகளுக்கு குடிபெயர அனுமதிக்கும் திட்டங்களும் இந்த தாக்குதல்களின் நோக்கங்களின் ஒரு பகுதி என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்தவொரு தற்காலிக அல்லது நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் காசாவை சுற்றியிருக்கின்ற பாதுகாப்பு மண்டலத்தை Israel காலி செய்யாது. இது இஸ்ரேலிய சமூகங்களை பாதுகாக்கவும் ஹமாஸுக்கு ஆயுத கடத்தலை தடுக்கவும் நோக்கமாக கொண்டிருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மே 13 முதல் மே 16ஆம் தேதி வரை சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளுக்கு ட்ரம்ப் பயணம் மேற்கொள்ள இருப்பதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஏமனின் துறைமுக நகரமான ஹொடைடாவில் இஸ்ரேலிய விமானப்படை தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். பென்குரியன் விமான நிலையத்திற்கு அருகில் இருக்கின்ற பகுதியில் நேற்று முன்தினம் ஹவுத்தி படைகள் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதில் பலர் படுகாயமடைந்தார்கள். இதற்கு பதிலடியாக Israel ஏமன் துறைமுக நகரமான ஹொடைடாவில் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு சற்று முன்பு ஏமனின் ஊடகங்கள் தலைநகர் சனா அருகே அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதாக செய்திகளை வெளியிட்டிருந்தன. ஹவுத்திகள் ஏமன் மீது தொடர்ந்து ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியதற்கு பதிலடியாக IDF படைகள் ஏமனில் பலமுறை தாக்குதல்களை நடத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரான் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை தகர்த்த அமெரிக்கா பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. இந்த சூழலில் ஈரான் தனது புதிய ஏவுகணையை வெளியிட்டிருக்கிறது. ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் தனது புதிய ஏவுகணையை நேற்று வெளியிட்டிருக்கிறது. ஹாசிம் பார் என்று பெயரிடப்பட்டிருக்கின்ற இந்த ஏவுகணை கண்டம் விட்டு கண்டம் பாயும் தன்மை கொண்டது. அதாவது பாலிஸ்டிக் வகையைச் சேர்ந்தது. இது திட எரிபொருளில் இயங்கும். பாதுகாப்பு அமைச்சர் அஜீஸ் நாஜிர் சாதே இது பற்றி கூறுகையில், துல்லியமான வழிகாட்டல் அமைப்பை கொண்டு இயங்கும் இந்த ஏவுகணை இலக்கை சரியாக தாக்கும் திறன் கொண்டது. இடைமறிப்புகளால் இதை தடுக்க முடியாதது என்பது கூடுதல் சிறப்பு என்று தெரிவித்திருக்கிறார். GPS கருவி இல்லாமலேயே இது இயங்கும். ஏப்ரல் 17ஆம் தேதி இதை சோதித்து பார்த்தோம். எதிர்பார்ப்புகளை இது பூர்த்தி செய்திருக்கிறது என்றும் அவர் கூறியிருந்தார். ஈரானுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க அமெரிக்கா பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கும் நேரத்தில் இந்த ஏவுகணை பற்றிய தகவல்கள் வெளியாகி இருப்பது ட்ரம்பை கோபமடைய செய்யும் என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையே அமெரிக்க அதிபர் DonaldTrump மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை குறிப்பிட்டு ஒரு அறிக்கையை ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி வெளியிட்டிருக்கிறார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வாஷிங்டனை மத்திய கிழக்கில் பேரழிவில் இழுக்க முயற்சிப்பதாகவும் அமெரிக்க கொள்கையில் நெதன்யாகு தலையிடுவதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். நமது பிராந்தியத்தில் மற்றுமொரு பேரழிவிற்கு அமெரிக்க அரசாங்கத்தை இழுக்க நெதன்யாகு நேரடியாக அமெரிக்க அரசாங்கத்திற்குள் திட்டமிட்டு வருகிறார் என்று அராக்சி எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஈரானுக்கு எதிராக எந்த தவறும் செய்யக்கூடாது என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். ஈரானுடனான தனது ராஜதந்திரத்தில் ஜனாதிபதி ட்ரம்ப் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது என்பதை நெதன்யாகு அப்பட்டமாக ஆணையிட முயற்சிக்கிறார் என்றும் அராக்சி குற்றம் சாட்டியிருக்கிறார். தோல்வியடைந்த பைடன் குழுவை நெதன்யாகு ஏமாற்றி முன்னோடியில்லாத 23 பில்லியன் அமெரிக்க வரி செலுத்துவோரின் டாலர்களை அபத்தமாக பெற்றார் அப்படின்னு சொல்லியும் நெதன்யாகு மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். ராஜதந்திரங்களை கண்டு பயந்து போன நெதன்யாகு முதல் சிறுபான்மையினர் வரை ஏற்கனவே தங்கள் உண்மையான நிகழ்ச்சி நிரலை வெளிப்படுத்திவிட்டார்கள். இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளுக்கு அமெரிக்காவின் கொடிய ஆதரவு மற்றும் ஏமனில் நெதன்யாகுவின் சார்பாக ட்ரம்ப் நடத்திய போர் என்பன அமெரிக்க மக்களுக்கு எந்த சாதனைகளையும் வழங்கவில்லை என்றும் அராக்சி தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பை கவரும் வகையில் தோல்வியடைந்த பைடன் குழு மற்றும் நெதன்யாகு முதல் போன்ற ட்ரம்ப் பாணியிலான சொற்களை அவர் பயன்படுத்தி இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. மறுபுறம் Russia வும் உக்ரைனும் போரை முடிவுக்கு கொண்டுவர விரும்புவதாகவும் சமீபத்திய எண்ணெய் விலை வீழ்ச்சிக்கு பிறகு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அமைதியை நோக்கி அதிக ஆர்வம் காட்டுவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். திங்கட்கிழமையன்று ஓவல் அலுவலகத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த ஜனாதிபதி ட்ரம்ப், எண்ணெய் விலை சரிவடைந்திருக்கிறது, உக்ரைன் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர இதுவே சரியான தருணம், உக்ரைன் தயாராக இருக்கிறது என தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய பொருளாதாரத்திற்கு முதன்மையான பங்களிப்பை அளிக்கும் எண்ணெய் விலை ஆண்டு பிறந்ததிலிருந்து இதுவரை பீப்பாயொன்றுக்கு $15 வரையில் சரிவடைந்திருக்கிறது. இந்த நிலையில் எண்ணெய் விலை சரிவடைந்ததால் போர் முடிவுக்கு வரும் என ஜனாதிபதி ட்ரம்ப் நம்புகிறார். இரண்டாம் உலக போருக்கு பின்னர் ஐரோப்பாவின் மிகப்பெரிய ராணுவ நடவடிக்கையாக உக்ரைன் போர் அமைந்திருக்கிறது. அது மட்டுமின்றி பனிப்போரின் தீவிரத்துக்கு பிறகு Russia விற்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் இடையிலான மிகப்பெரிய மோதல் இதுவென்றும் கூறப்படுகிறது. உக்ரைன் போரில் லட்சக்கணக்கான வீரர்கள் இதுவரை கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அல்லது காயமடைந்திருக்கிறார்கள். மேலும் அமெரிக்காவுக்கும் Russia விற்கும் இடையிலான ஒரு மறைமுக போராக தனது நிர்வாகம் சித்தரிக்கும் இரத்தக்களரி போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர விரும்புவதாக ட்ரம்ப் பலமுறை கூறியிருக்கிறார். புடின் முன்வைத்த 3 நாள் போர் நிறுத்தம் குறித்து விமர்சித்த ட்ரம்ப் 3 நாட்கள் போர் நிறுத்தத்தால் எந்த பயனும் இல்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி பெரும்பாலான ஊடகங்கள் இதுவரை தெரிவித்ததை விட உக்ரைன் போரில் இரு தரப்பிலும் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை மிக அதிகம் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக கிரீன்லாந்தை கைப்பற்ற ராணுவ படையெடுப்பை பயன்படுத்த இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி DonaldTrump உறுதி செய்திருப்பது அச்சுறுத்தலை இரட்டிப்பாக்கி இருக்கிறது. தன்னாட்சி பெற்ற தீவு நாடான கிரீன்லாந்தை டென்மார்க்கிலிருந்து வாங்குவதற்கான அவரது நிபந்தனைகள் ஏற்கப்படவில்லை என்றால் ராணுவ நடவடிக்கையே தீர்வு என்றும் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருக்கிறார். டென்மார்க் பிராந்தியமான கனிம வளம் மிகுந்த கிரீன்லாந்தை எவ்வகையிலும் கைப்பற்ற வேண்டும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகிறார். கிரீன்லாந்து மண்ணை கைப்பற்ற ராணுவத்தை களமிறக்கும் திட்டத்தை அவர் நிராகரிக்கவில்லை என்றாலும் ராணுவ நடவடிக்கைக்கு செல்வதற்கு முன்பு ஆராய இன்னும் தூதரக வழிகள் இருக்கலாம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஆனால் கிரீன்லாந்தை விலைக்கு வாங்கும் ட்ரம்பின் இந்த முடிவை டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்து அரசியல்வாதிகள் மொத்தமாக நிராகரித்திருக்கிறார்கள். கிரீன்லாந்தில் ராணுவத்தை களமிறக்குவது தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்ற ஜனாதிபதி ட்ரம்ப் கிரீன்லாந்து பகுதி தங்களுக்கு கட்டாயம் தேவை என்றும் அங்குள்ள மக்களை அமெரிக்கா கவனித்துக் கொள்ள தயார் எனவும் சர்வதேச பாதுகாப்புக்கென கிரீன்லாந்து அமெரிக்க நிர்வாகத்திற்கு ஏற்ற இடம் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஆனால் கனடாவை பொறுத்தவரை அதே ராணுவ அச்சுறுத்தலை பயன்படுத்த மாட்டேன் என்றும் ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியிருக்கிறார். 2024ஆம் ஆண்டின் இறுதியில் கனடா அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற வேண்டும் என்ற கருத்தை ட்ரம்ப் முதலில் முன்மொழிந்தார். ஆனால் அதன் பின்னர் கனடாவை அமெரிக்காவின் ஒரு பகுதியாக மாற்ற ராணுவத்தை பயன்படுத்துவதை அவர் நிராகரித்தார். மேலும் கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னியுடன் கடந்த வாரம் பேசியதாகவும் அடுத்த சில வாரங்களில் இருவரும் அமெரிக்காவில் நேரில் சந்திக்க திட்டமிட்டிருப்பதாகவும் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். அத்துடன் கனடாவிற்கு மானியம் வழங்குவதற்காக வருடத்திற்கு $200 பில்லியன் செலவிட வேண்டும் என்றும் அமெரிக்க பொதுமக்கள் விரும்புவதாக தாம் நினைக்கவில்லை என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையிலேயே உக்ரைனின் கிரீமியா பகுதியை ரஷ்ய ராணுவத்தை களமிறக்கி கைப்பற்றியது போன்றோ கிரீன்லாந்தையும் ராணுவத்தை களமிறக்கி கைப்பற்ற ஜனாதிபதி ட்ரம்ப் திட்டமிட்டு வருகிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.